எஸ் சார் உங்கள் எம்ஆர்ஐ ரிப்போர்ட் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன் சார். நான் இடுப்புல இருந்து கால் வரைக்கும் வலி, அது ஒரு சிம்டம். ஒரு சைடே வலிக்குது. சர்வைக்கல்லையும் கழுத்துலேயும் வலி, கால்லையும் வலி. ஓகே சார், ஃபஸ்ட்டு எம்ஆர்ஐயை படித்து மீனிங் மாதிரி சொல்கிறேன் சார். அப்புறம் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் சொல்கிறேன். இம்ப்ரெஷனில் என்ன போட்டிருக்காங்கன்னா, degenerative spondylosis, multi level disc degeneration with prominent disc disease at L five S one level. அப்படின்னா என்னென்னா சார், ஒரு தமிழில் சொல்கிறப்போ கொஞ்சம் ஒரு தோராயமாக தான் சொல்ல முடியும். ஏன்னா அது மெடிக்கல் டேர்ம்ஸ் எனக்கு மனசில் புரிஞ்சிரும். ஆனால் அது தமிழில் வெளியில் சொல்கிறப்போ ஓரளவுக்கு சொல்லுவேன். டீஜெனரேட்டிவ் ஸ்பாண்டிலோசிஸ்னால் ஏஜ்னால கொஞ்சம் கொஞ்சமாக, ரீஜெனரேஷன்னா க்ரோத்து, டீஜெனரேஷன்னா தேய்மானம். தேய்மானம் ஆகி ஸ்பாண்டிலோசிஸ்னால அந்த தேய்மானத்தோட அர்த்தம்தான். அதுலேயும் மல்டிபிள் லெவலில், இதில் லம்பாரில் நிறைய இடத்துல அஹ், தேய்மானம் ஆயிருக்கு. ஜவ்வு எலும்பு தேய்மானம் அப்படி வச்சுக்கோங்க. அதை தவிர வந்து ஜ ஜவ்வில் தேய்மானம் வந்து எல் ஃபைவ் எஸ் ஒனில் ப்ராமினண்ட்டாக இருக்குது. ப்ராமினண்ட்னா அங்கே L three L two L one L three L four L five S one எல்லா இடத்துலையும் இருந்தாலும் எல் ஃபைவ் எஸ் ஒன்னுக்கு இடையில கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே. அது தவிர ரெண்டாவது point, at L five S one level posterior left paracentral protrusion of disc is causing canal stenosis and indentation on left traversing nerve root in canal. அப்படின்னா sir, L five S one லெவலில், எல் ஃபைவ் எஸ் ஒன்னு லம்பாரில் இருக்குது. லம்பாரில் அஞ்சாவது எஸ் ஒன்னுக்கு இடையில, போஸ்டீரியர்னா பின்னாடி, ஆன்டீரியர்னா முன்னாடி, ரைட் லேட்ரல்னா ரைட்டு, லெஃப்ட் லேட்ரல்னா லெஃப்ட்டு. போஸ்டீரியர் சைடு வந்து லெஃப்ட் பேராசென்ட்ரல் புரோட்ரூஷன். புரலாப்ஸ்னா டிஸ்க் நகர்ந்துருச்சுன்னு அர்த்தம். புரோட்ரூஷன்னா பாதி, அதாவது தொத்திட்டு இருக்குதுன்னு அர்த்தம். இருமல் இருக்குங்களா? Dust allergy. அப்புறம் protrusion of disc is causing canal stenosis and indentation on left traversing nerve root in canal. அப்படின்னா என்னன்னு கேட்டால், ஜவ்வு தொத்திட்டு இருக்குது. விலகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் தொத்திட்டு, அது அது வழி அங்கே இருக்கிற ஒரு நரம்பு போகிற ஓட்டையும் சின்னதாகி ஸ்டெனோசிஸ். அப்புறம் லெஃப்டில் போகிற நர்வ் ரூட், லெஃப்டில் போகிற நரம்பை ஆம், ஒரு அழுத்துற மாதிரி, இன்டென்டேஷன் அழுத்துற மாதிரி அதை அழுத்திட்டு இருக்கிறத வச்சுக்கோங்க. அப்புறம் coronal STIR S T I R screening of sacroiliac and hip joint shows no significant abnormality. அப்படின்னா sacroiliac joint, sacrum and iliac இந்த ரெண்டும், அப்புறம் ஹிப் ஜாயிண்ட்டு, ஹிப்பில்.
இருக்கிற ஜாயிண்ட்லேயும் எந்த அப்நார்மலிட்டியும் இல்லைன்னு போட்டிருக்கு. எதுவும் அப்நார்மலிட்டி இல்லை, கெட்டது எதுவும் இல்லை, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது தவிர screening T two sagittal images of cervical spine shows disc degeneration with posterior protrusion of disc at C five C six C six C seven levels causing thecal sac compression and neural foraminal encroachments more towards right. Dorsal spine screening shows no significant abnormality. அப்படின்னா என்ன அர்த்தம்னா sir, C five C six C six C செவன்கிறது இங்கே சர்வைக்கலில் வர ஸ்பைனில் இதுக்கு நடுவில் போஸ்டீரியர்னா பின்னாடி பக்கம் ப்ரொட்ரூசன் ஜவ்வு வந்து ப்ரொட்ரூட் ஆகிருக்குது, அதாவது தொத்திட்டு இருக்குது. விலகிறதுனா ப்ரொலாப்ஸு, தொத்திட்டு இருக்குதுன்னா ப்ரொட்ரூசன், டிஸ்க் பல்ஜ்னா வீங்கிறது. இது அதுக்கும் கொஞ்சம் மேலே ப்ரொட்ரூசன் தொத்திட்டு இருக்குது. அதை தவிர அந்த நரம்பு போகிற ஓட்டையும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அது தவிர வேற ஒன்றும் டார்சல் ஸ்பைனில் எதுவும் அப்நார்மலிட்டி இல்லைன்னு போட்டிருக்கு. ஓகே, இது ஜஸ்ட் மீனிங் சொன்னேன். அப்புறம் இதுக்கு என்னோட ஒப்பீனியன் சொல்லிடுறேன் சார். இப்போ சிம்டம்ஸும் நான் சொல்லிகிட்டே வரேன் சார். ஒரு சைடே வலிக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. அப்போ நான் கழுத்தில் ஒரு பன்னெண்டு சிம்டமும் இடுப்பில் ஒரு ஆறு ஏழு சிம்டமும் சொல்லுவேன். இது வந்து மோஸ்ட் காமன் சிம்டம். இதை தவிர கூட சிம்டம் இருக்கலாம். பன்னெண்டு இப்போ ஆறு ஏழு பத்தொம்பது சிம்டம் சொன்னாலும் எல்லாமே இருக்கணுன்ற அவசியம் இல்லை, எல்லாமே இருக்காது, அது ரொம்ப ரேரு. ரெண்டு மூணு நாலு சிம்டம் இருக்கும், அதை வச்சு இதுதான் அப்படின்னு எம்ஆர்ஐயும் எடுத்துட்டீங்க, அதனால் அது ரிலேட்டட் சிம்டம் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, கழுத்தில் ஆரம்பிக்கிறேன். தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், இந்த கழுத்தில் வலி, ஒரு பக்க தலைவலி, கண்ணு வாயெல்லாம் வலிக்கிறது, அப்புறம் அந்த வலி இங்கெல்லாம் வந்து இங்கே கையில் கூட பரவுறது, இல்லை விரலில் மரமரப்பு வர்றது, இல்லை கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கிறது, தலையிலையும் மரமரப்போ தலை அழுத்துற மாதிரி இருக்கிறது, அப்புறம் சிலர் காதுக்குள்ளே வலி, இல்லை டினிட்டஸ்னு காதுக்குள்ளே சவுண்டு வர்றது. இதை தவிர என்ன நடக்குதுன்னா, சிலருக்கு அது அப்படியே முதுகில் பரவுது, இன்ஃப்ளமேஷன்லாம் போய் சிலருக்கு செஸ்ட்டில் வருது, மேலே இருந்தால் செஸ்ட், ஃபீமேல்னா பிரெஸ்ட்டில் வருது. சிலருக்கு இப்போ லெஃப்ட் சைடு ப்ராப்ளம்னா லெஃப்ட்லேயும் வருது. லெஃப்டில் வர்றப்போ செஸ்ட் பெயின், ஹார்ட் ப்ராப்ளம்லாம் நினச்சிக்கிறாங்க. நான் ரைட்டில் காட்டுற மாதிரி தான் லெஃப்ட்டுக்கும். நான் ஆல்வேஸ் ரைட்டில் கா ரைட் சைடுனால ரைட்டு பழக்கம் ஆகுது எனக்கு. ஆனால் லெஃப்ட்லேயும் பரவலாம், லெஃப்ட்லேயும் வரலாம். எல்லாமே ரைட் சைடுங்களா? ரைட் சைடு லெஃப்டில் ஒரு நரம்பாச்சு லெஃப்டில் வலிக்குதா? ஏன்னா இதில் ஒரு ரிப்போர்ட்டில் போட்டிருக்கு, அதனால கேட்குறேன். இல்லை இல்லைங்க. ஓகே, சொல்லுங்க.
அந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்து இந்த பக்கம் இருந்து அந்த வலி, இந்த இந்த இடத்துல வலி, இது தொடர்ச்சியா வந்து போய் இந்த இடத்துல அதிகம் வலி, இப்படியே இங்க கீழே வரைக்கும் போய் கால் வரைக்கும் வலி, மறுத்து போறது கொஞ்சம் உண்டு, மறுத்து போற மாதிரி.
ம் ம் ஆ ம் ம்
அந்த செருப்பெல்லாம் கூட ஃபுல் ஸ்ட்ரென்த்ல வந்து செருப்பை இந்த காலில் இருக்கிற கிரிப் இந்த காலில் இல்லை.
செருப்பை ஆஹா ஆ ஆ
அது ஒண்ணுங்க.
வலி தான் அதிகமாக இருக்குதோ தவிர மற்றபடி தலை சுத்தல், அந்த வாமிட்ஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
வாமிட் சென்சேஷன் எதுவும் இல்லை, வலி அதிகமாக இருக்குது.
அந்த அந்த மாதிரி வலி அதிகம்.
இப்போ இடுப்புலேருந்து காலுக்கான சிம்டமும் சொல்லி முடிச்சிட்டேன்னா அப்புறம் என்னென்ன உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சிடும். இடுப்பில் வலி, காலையில் பெட்டை விட்டு எந்திரிச்சா நிமிர முடியாமல், சில சமயம் அந்த வலி அப்படியே பெட்டெக்ஸ் தொடையிலையெல்லாம் வந்து கெண்டை கால் பாதம் அந்த மாதிரி எல்லாம், அதாவது காஃபு பாதம் கால் விரல் மரமரப்பு இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வரலாமா? இப்போ நீங்கள் சொன்ன சிம்டம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த சிம்டமை நான் ரிப்பீட் பண்ணுறேன், அதை தவிர ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லுங்கள். இங்கெல்லாம் வலி, இங்கே வலி, அப்புறம் கழுத்தில் வலி, கையிலையும் வலி பரவுது, வேற கை விரல் மரமரப்பு எப்போவாச்சும் இருக்குது, எப்பவுமே இருக்குது.
கையை விட கால் இந்த இடத்துக்கு கீழே தான் அதிகங்க.
கால் விரல் மரமரப்பு இருக்குது. சரி சரி.
பட் இதுல வலி இருக்குது, வலி இருக்குது இடுப்பு எல்லாமே.
ஓ, வலி இருக்குது. அப் அதே மாதிரி இடுப்பில் நான் சொன்ன எல்லா சிம்டமும் இருக்குது. இடுப்பில் வலி, கால் பூரா வலி வருது, பெட்டெக்ஸ் தொட எல்லாமே.
இந்த பக்கம் இந்த நரம்பு அழுத்துனா டோட்டலா இந்த பக்கமே நான் சாயறது.
ம்
இப்போ இந்த பக்கம் யாராவது பிடிச்சி இந்த தோள்பட்டை பிடிச்சி அழுத்துனாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஆ ம் ஆமாம் ஆமாம்.
இப்படிதான் போவேன். அந்த மாதிரி தான் இருக்குது இந்த உணர்வு.
ஓ, உங்களை சாய்க்கிற மாதிரி உணர்வு இருக்கா? சாய்க்குது
சாய் சாய்க்கிற நரம்பு வச்சு அழுத்தும் போது இயற்கையாவே நானே தன்னை மேல அப்படி சாயறேன்,
நரம்பு அழுத்தும் போது ரத்தம். ஓ, இப்போ நான் சொல்கிற சிம்டம் தவிர, ஏன்னா உங்களாட்ட நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் ஏன்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கிறதா புக்கில் கூட நான் அவ்வளோக்கா படித்ததில்லை. ஆனால் நிறைய பேர் சொல்கிறதுனால சம்மந்தம் இருக்க மாட்டிருக்கு. அதாவது காலில் வலி வர்றது, மரமரப்பு வர்றது, வாமிட் சென்சேஷன் கழுத்தில் வர்றது வரைக்கும் எல்லாம் ஓகே. இப்போ தான் இப்போ நிறைய பேர்கிட்ட கேள்விப்படுற ஒரு சைடு உங்களை தள்ளுது,
வச்சு அழுத்துது அந்த நரம்பு.
அழுத்துது அப்படின்னா ஒரு எக்ஸாக்டா
சொல்றேன், அது எப்படின்னா
ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டைய கையில கட்டிக்கிட்டா எப்படி இருக்கும்? நம்ம ஒரு பக்கம் இப்படி தொங்கிட்டு இருக்கோம்ல,
அப்படி இருக்காங்க.
அந்த அப்படி ஒரு
அப்படி ஒரு ஃபீலிங் இருக்கு உங்களுக்கு.
அது இந்த அந்த வலி, இந்த நரம்பு வந்து இந்த பக்கம் நார்மலா இருக்குது, இந்த பக்கம் எனக்கு வந்து சிரமமா இருக்குது.
ஐயோயோ. ஆ, அதான் சிரமம் வலி எல்லாம் ஒத்துக்கிறேன்.
அதுக்கு என்ன காரணம்னா
ஆனா உண்மையிலேயே தான் சொல்றீங்களா, தள்ளுதா உங்களை?
தள்ள, அதாவதுங்க
கட்டி விட்ட மாதிரி வலியா இருக்கு,
ஒரு ஹெவினஸ், ஃபுல் ஹெவினஸ் அப்படி வச்சுக்கலாம்.
ஹெவினஸ் இருக்கு, அது இருக்கும், ஃபுல் ஹெவினஸ்.
ஆமா, இந்த நல்ல தள்ளிட்டுலாம் இல்லை,
ஆனா தள்ளி விட்ட மாதிரி இருந்ததா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஒரு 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 பொண்ணு கம்மி வயசு தான், என்னங்கிறாங்கன்னா, சார் என்னை தள்ளுது சார், ஒரு சைடு ஒரு சைடே தள்ளுது சார், ஒரு சைடு இழுக்குது சாருங்கிறாங்க. நீங்க சொன்னது அதோட மேட்ச் ஆச்சு.
Heaviness heaviness heaviness.
heaviness
Heaviness தான், ஒரு சாயிற மாதிரி ஃபீலிங் இல்லை. ஓ, வெர்டிகோ எல்லாம் இல்லை.
இந்த பக்கம் வந்து சாதாரணமாக இருக்கணும்.
ம் ம்
இந்த பக்கம் ஒரு இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ கல் கொண்டு வந்து இந்த பக்கம் வச்சீங்கன்னா அதனுடைய வெயிட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உணர்வு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு வந்து இந்த பேக் பெயின் வந்து நான் மெயின் காரணமா நான் நினைக்கிறேன்.
ஓ, ஆ ஆ இல்லை இல்லை, உண்மை உண்மை, நான் தான் சொல்லிட்டேனே, அதுதான் காரணம், சயாட்டிக்கா தான் காரணம்.
டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதை நான் கேட்டுக்கிறேன்.
ம் சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்ல வந்ததையும் சொல்லுங்க.
அவ்வளோதான் சார். வந்து இந்த வலி கொஞ்சம் குறைஞ்சா பரவாயில்ல சார். இதுதான் என்னுடைய பெரிய ப்ராப்ளமாக இருக்கு.
அத எல்லாமே குறைஞ்சிரும், எல்லாமே நல்லாவே குறையும். நான் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, அதாவது பாவம்னு சொல்லி எல்லாருக்கும் பாசிட்டிவாக சொல்லணும், ஹோப் கொடுக்கணும்னு சொல்லி ஏதோ நல்லாயிடும் நல்லாயிடும் நல்லாயிடும்னு சொல்கிறீங்களான்னு கேட்டாங்க. அது உண்மை கிடையாது. அதாவது இது வந்து ஹோப் கொடுக்கறதுக்காக வந்து கிடையவே கிடையாதுங்க. உண்மையிலேயே நல்லாயிடும் எக்ஸசைஸ் பண்ணா செம ஈஸியாக நல்லா வர்றதுக்கு தான். Not only India, daily ஏகப்பட்ட கால்ஸ் யூஎஸ்ஏலேருந்து, நிறைய கண்ட்ரிங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து, ஃப்ரான்ஸில் தமிழ்காரங்க அவ்வளோ வாழ்கிறாங்க, ஸ்ரீலங்கா தமிழெல்லாம், ஜெர்மன்லேருந்து எத்தனை இப்போ ஆஸ்திரேலியாவில் அதிகமாக பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, வர்றாங்க. இதை தவிர ரேராக நிறைய இடத்துல வாழ்கிறாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா, பப்புவா நியூகினியா, அதுக்கப்புறம் நைஜீரியா, எல்லா இடத்துலேருந்து. என்ன சொல்ல வரேன்னா, உலகமே இதை சிம்பிளாக எக்ஸசைஸ் பண்ணி ஸ்ட்ரென்த் பண்ணால் சரியாகுங்கிற உண்மையை முழு பூசணிக்காய சோத்துல மறைச்ச மாதிரி யார் மறைச்சாங்களோ இல்லை மக்களே மறைச்சிக்கிட்டீங்களா என்னன்னு தெரியல. இதை வச்சுக்கிட்டே எல்லாரும் இந்த ட்ரபுளில் அலையிறீங்க. அதில் எத்தனை பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வந்து நீங்கள் எல்லாம் செலவு பண்ணுறீங்களோ, எவ்வளோ பேர் வேலையை இழக்கிறீங்களோ, எவ்வளோ பேர் கஷ்டப்படுறீங்களோ, என்னென்ன கஷ்டப்படுறீங்களோ தெரியல.
நான் பண்ணிக்க தயாராக இருக்கேன் சார்.
ஆ
எனக்கு இருக்கிற வலியை வந்து ஒரு இருபது சதவீதம் ஒரு முப்பது சதவீதம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நான் நடக்க நடக்கிறேன்.
ம் ம் ம்
நீங்கள் சொல்கிற எக்ஸசைஸ் செய்கிறேன், என்னால் செய்ய முடியல அப்படிங்கும் போது தான் சார் இந்த மாதிரி நீங்கள் எக்ஸசைஸ் சொல்கிறீங்க, அதை என்னால் செய்ய முடியல, நான் இதுக்கு மேலே கஷ்டப்பட்டு செஞ்சால் இன்னும் வலி அதிகமாகுது அப்படிங்கிற.
ம் ஆ உங்கள் கொஸ்டின் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு அஞ்சாறு நாள் முன்னாடி, five or six days or maximum seven days முன்னாடி என்ன பண்ணாங்க, ஒரு அம்மா எயிட்டி ஒன் இயர்ஸ், எண்பத்தோரு வயசு, அவங்கள இங்கே வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தான், என்னோட கிளினிக்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான். ஏற்கனவே அவங்க ஃபேமிலியில் மூணு நாலு பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப என்னாச்சுன்னா, அவங்க எல்லாருக்குமே க்யூர் ஆனதுனால அவங்க பாட்டியும் இங்கே தான் வரணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு எப்படி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா, காரில் அவங்கள லைட்டாக தூக்கி காரில் படுக்க வச்சு பின்னாடி சீட்டில் இங்கே கூட்டிகிட்டு வந்து இறக்கி விட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டே நொண்டி நொண்டி நடந்து வந்தாங்க. இதே sciatica problem, very severe pain. நான் என்ன தெரியுமா பண்ணேன், மெஷின் ஐஎஃப்டி, அல்ட்ராசவுண்டு, ஐஎஃப்டி நிறைய தடவை வச்சேன். அல்ட்ராசவுண்டு முக்கியமான இடத்துக்கெல்லாம் வச்சுக்கிட்டே இருந்தேன். நாள் பூரா டே டைம் அட்மிஷன்னு ஏழு மணி நேரம் இங்கே இருக்க வச்சுட்டேன். டே டைம் அட்மிஷன், நைட்டு மட்டும்தான் போவாங்க. காலையில் காரில் கொண்டு வந்து இறக்கி விட்றது, நைட்டு கூட்டிகிட்டு போகிறது, லஞ்ச் எல்லாம் கூட நானே ப்ரொவைட் பண்ணுறது. இப்படி மூணு நாள் இருக்க வச்சு வலியை சுத்தமாக குறைச்சி நாலாவது நாள், அஞ்சாவது நாள், ஆறாவது நாள், ஏழாவது நாள் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து டோட்டலாக க்யூர் பண்ணேன். மெஷினே மெஷினே நான் வைக்காதவன், மெஷினே ஆகாதுன்னு சொல்கிறவன், ஆனால் மெஷின் வச்சேன். ஏன் வச்சேன்னா, வேற வழியே இல்லை, ஒரு எக்ஸசைஸ் கூட பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கெல்லாம் வந்து அவங்க நடக்க முடியாமல் நீங்கள் எக்ஸசைஸ் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அதுலேயும் நீங்கள் ஒன்று சொன்னதுக்கு நான் ஆன்சர் சொல்லிடுறேன். எக்ஸசைஸ் பண்ணால் அதிகமாகுதுங்கிறீங்கள, அதை நிறைய இடத்துல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்பைனல் கார்டு வலியில் ஃப்ளெக்ஷன் எக்ஸசைஸ் நிறைய நேரத்தில் வலியை கொடுத்துருது. அது எக்ஸ்பீரியன்ஸில் வருது. எனக்குமே இருபது வருஷம் முன்னாடி நிறைய பேஷண்ட்டு ஐயோ வலி அதிகமாயிடுச்சு அப்படி சொல்லி இருக்காங்க. அதெல்லாம் நான் மாற்றி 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 இப்போ இருபத்தெட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால முப்பது நாடெலாம் சுற்றி நிறைய பார்த்து பார்த்து இப்பெல்லாம் இந்த பத்து வருஷமாக ஒருத்தர் கூட வலிக்குதுன்னே சொல்ல மாட்டாங்க. வலி குறையுதும்பாங்க மூணு நாளில். எக்ஸசைஸ்னால் எல்லாரும் பொதுவாக கிடையாது.
கிளினிக்கே இங்கே தானே சார்?
கிளினிக்கே இதுதான், ஓன் பில்டிங் நிறைய இருபத்தெட்டு வருஷமாக வச்சுருக்கிறேன் நான். இடையில ஏழு வருஷம் மட்டும் ட்ராவலராக மாறிட்டேன். இதை க்ளோஸ் பண்ணிட்டு நாடு நாடாக சுற்றிட்டு இருந்தேன். ட்ராவல் எல்லாமே முன்னாடி முன்னாடி கண்ணாடி போட்ட ரூம் ரெண்டு பார்த்தீங்களா, பெரிய போர்டு இருந்ததா ஃபிசியோதெரப்பி கிளினிக், அதான் கிளினிக்.
எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ஆமாங்க, ஆமாம். இது வந்து உங்கள் வீடுங்க.
இது என்னோட வீடு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, எக்ஸசைஸ் தான் தீர்வு. உங்களுக்கு ஒரு மெஷின் கூட தேவையில்லை. எக்ஸசைஸ் பண்ணியே அப்படியே பண்ண பண்ண பண்ணவே உங்களுக்கு டோட்டலாக சரியாயிடும். ஒரு மூணு நாள் நாலு நாள்லேயே வலி குறைஞ்சிரும். இப்போ இதை இவ்வளோ பெருசாக தெரி நினச்சிட்டு இருக்கீங்கள, அது அவ்வளோ பெருசே கிடையாது. சிம்பிளாக மூணு நாலு நாளில் எக்ஸசைஸில் குறைஞ்சிருங்க. இதுதான் நான் இருபத்தெட்டு வருஷமாக நான் க்யூர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ டவுட் இருந்தால் கேளுங்க.
நான் நான் எவ்வளோ பேர் சந்திச்சிருக்கேன், இந்த மாதிரி ஒரு வார்த்தை இது வரைக்கும் யாருமே சொன்னது இல்லைங்க.
ஆ ஆ அதான் ஏன்னு தெரியல.
நீங்கள் இந்த ரிப்போர்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டஸ் கேன்சர், அவர் ஒரு பிசியோதெரபிஸ்ட் தான் வந்து லண்டன் அவர் படிச்சது.
ஆமாம் ஆமாம் ம் ம்
அவரு கூட வந்து எம்ஆர்ஐ இதை எடுத்துட்டு வர சொன்னாரு தவிர அது சும்மா மேனுவலா நீங்க சொன்ன அல்ட்ரா சவுண்டு, ஐஎஃப்டி, ஐஸ் கட்டி வைக்கிறது, ஹீட்டர் வைக்கிறது, ஃபர்ஸ்ட் போனோம்னா ட்ராக்ஷன், சும்மா இதெல்லாம் ஒரு மேனுவலாக அப்படி பண்ணாங்க.
ஐயையோ,
அது எனக்கு இன்னும் தொந்தரவு அதிகமாக தான் உண்டு பண்ணுச்சுங்க. அது வந்து ஆனால் நான் யார் யாருக்கு குறை சொல்லி என்ன பண்ணுறது?
மூணு மூணு மாசம்.
இல்லை, நானும் எதையும் தப்பு சொல்ல மாட்டேன். சத்தியமாக உலகத்தில் இருக்கிற எங்கள் மெஷின் out I F T, ultrasound, shortwave diathermy, traction எல்லாமே பயங்கர யூஸ்ஃபுல் தான். அதே மாதிரி மெடிசன்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல். மெடிசன் இல்லைன்னா நம்மளாம் வாழவே முடியாது. இப்போ எனக்கே காய்ச்சல் வந்தால் டக்குன்னு டாக்டர்கிட்ட போய் மெடிசன் தான் சாப்பிடுவேன். அதே மாதிரி தான் எம்ஆர்ஐ, சிடி, எக்ஸ்ரே எல்லாமே யூஸ்ஃபுல்லு. இப்போ டெக்னாலஜின்னு சொல்கிறோம், செல்ஃபோனில் சைடு எஃபெக்ட்னு சொல்கிறீங்க. செல்ஃபோன் இல்லாமல் நீங்கள் எப்படி என்னை பார்க்க வருவீங்க? எல்லாமே உலகத்தில் ஒரு சைடு யூஸ்ஃபுல் தான். ஒரு சைடு எல்லாத்துக்குமே நல்லதுன்னு சொன்னாலும் அதுலேயும் சைடு எஃபெக்ட் இருக்கும், கெட்டது இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும். நான் தொடர்ந்து நெல்லிக்காய் சாப்பிட்டு எனக்கு வாயில் புண்ணு அல்சர் வந்துருச்சு. நெல்லிக்காய் நல்லது தானே? தொடர்ந்து குடித்தா விட்டமின் சி, நெல்லிக்காயும் குடிச்சு அதே நாள் நான் ஆரஞ்சும் சாப்பிட்டு, அதே நாள் சாத்துக்குடியும் சாப்பிட்டு, அதே நாள் நான் லெமன் ஜூஸும் குடிச்சு, இது மாதிரி எல்லாமே விட்டமின் சி நிறைய போயிருச்சு. இல்லை ஏதோ ஒன்று லெமன்லாம் அல்சரை காஸ் பண்ணும்ல, அந்த மாதிரி காஸ் பண்ணுச்சு. நல்லதுனாலும் அதில் எந்த இடத்துல என்னன்னு இருக்குது. உங்களுக்கு மெஷின் எல்லாம் வந்து எமர்ஜென்சிக்கு வைக்கிறது எப்படி யூஸ் பண்ணணும்னு இருக்குது. என்கிட்ட எல்லா மெஷினும் இருக்குது. லேசர் இருக்குது, ட்ராக்ஷன் அந்த கிளினிக்கில் எல்லாமே இருக்குது. ஈவன் வீட்டுக்குள்ளே கூட ரெண்டு மெஷின் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா அங்கேயே இரு இருக்கிறத விட அது பாதுகாப்பாக இங்கே இருக்கட்டும்னு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ என்னென்னா மெஷின்ஸ் யூஸ் தான். இப்போ நம்ம அவங்கள எதுவும் நான் சொல்லலை. ஆனால் உண்மையான தீர்வு, நிரந்தர தீர்வு எக்ஸசைஸில் தான். மெஷினை எதுக்கு யூஸ் பண்ணணும்னா அவசரத்தில் வலியை குறைக்க. மெஷின் வச்சோன்னா இன்றைக்கே வலி குறையும், அதுக்காக யூஸ் பண்ணணும். எக்ஸசைஸில் தான் தீர்வு. எக்ஸசைஸ் எல்லாரும் சொல்கிறவங்க தான். என்னோட சின்ன வித்தியாசம் என்னென்னா, நானுமே மெஷின் வச்சுட்டு எக்ஸசைஸ் கம்மியாக சொல்கிறவன். அந்த ஏழு வருஷம் நாடு நாடாக சுற்றுனல்ல ட்ராவலராக. அப்போ என்னாச்சுன்னா, நான் போகிறப்போ ஒரு பேக் பேக் ஒரு பேக் பேக் பெருசாக வச்சுருப்பேன். இருபது கிலோ வரைக்கும் எடுத்துகிட்டு போவேன். அங்கே நான் வெளியில் போன உடனே வெஸ்டர்னர்ஸோட தான் ட்ராவல் பண்ணுவேன். இந்த ஃபாரினர்ஸ் தானே அதிகமாக ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்களோட பண்ணிவிட்டு அவங்க உன்னோட ப்ரொஃபஷன் என்ன, இந்தியாவில் இவ்வளோ தூரம் யாரும் ட்ராவல் பண்ண மாட்டாங்களேன்னு கேட்பாங்க. ஒரு அமெரிக்காவோ சுவிட்சர்லாந்தோ இல்லை வந்து ஃப்ரான்ஸோ இவங்க இருப்பாங்க பசங்க பொண்ணுங்க. அவங்க கேட்ட உடனே நான் ஃபிசியோதெரபிஸ்ட்னோடனே அவங்க அவங்க ட்ரபுளை சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்தேன்.